கர்த்தர் இணைந்திருக்கிறீர்கள். ஆமென். எடுத்து வாருங்கள் ஜெபம், பாடல், துதிகளை. நாங்களோடு ஒருமனப்படுகிறேன்.
Amen. Thank you, sister. God bless you.
Amen, amen, amen. God bless you.
ஹalleluya. ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். தடைகளை உடைத்து முன்னே வருகிறவரே உமக்கு நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆவி ஆத்மா சரீரத்தோடு உம்பாத தண்டையில வந்து நிற்கிறோம் தகப்பனே. எங்களை நடத்துகிறவர் நீர். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து போகும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா தேவைகளையும் கடந்த காலங்களிலே கடந்த வருடங்களிலே எல்லாவற்றையும் நிறைவேற்றி எங்களை பாதுகாத்து வழி நடத்தி நீங்க சுகபல ஆரோக்கியம் தந்தீங்க. எல்லாவற்றுக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். உங்களோட சிலுவைக்காக நன்றி செலுத்துறோம். உம்மை தாழ்த்தி எங்களை மீட்டு கொண்டதுக்காக, எங்களுக்கு ரட்சிப்பை தந்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் அப்பா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் என்னுடையது என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அந்த ஆத்துமாக்களையும் மண்டை இழுத்து கொள்ளும்படியாய் செய்யப்படுகிற ஒவ்வொரு ஊழியத்திலும் உம்முடைய கிருபை எப்போதும் கூட இருக்கட்டும் ஆண்டவரை. ஆசீர்வதிக்க வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பை எல்லா ஜனங்களும் காண வேண்டுமாக நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவரும் அழிந்து பாதாளம் போகாதபடி கர்த்தர் நீர் இந்த ஆத்துமாக்களுக்காக உண்மையை பலியாக்கினவர், அவர்களுக்கு மன்னிப்பையும் கொடுக்கிறவர் நீர் கர்த்தாவே. தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த வானொலிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். லெஸ்லி பிரதற்காக, அவருடைய மனைவி ரீட்டா பிள்ளைகளுக்காக கூட ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தருளுங்க. குடும்ப காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லா மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தகப்பன் நீர். தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. பலமாய்ந்த ரெண்டுங்களுக்காக அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து சுகம் ஆரோக்கியம் கொடுக்க வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய ஊழியத்திலே பயணப்பட கர்த்தர் நீர் அவரோடு கூட இருக்க வேண்டுமாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அது போல சாரி சுபாலங்கோ அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய ஊழியத்தை இந்த புதிய வருடத்திலும் கர்த்தாவே செய்யும்படியாய் நீர் அவர்களை நடத்த வேண்டுமாக, அபிஷேகிக்கும்படியாய், ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நடத்துங்க, தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தருளுங்க. இன்னும் சாரி டோலிக்காகவும் ரஜினி அலங்கார மணிக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய காரியங்களிலே கர்த்தாவே ஒரு மனப்பட்டு கர்த்தர் இந்த இடத்துல வந்து இந்த ஊழியத்தை செய்யும்படியா அழைத்தது அவன் நீர் உண்மையுள்ளவர். அந்த குடும்பத்தின் ஆசீர்வாதங்களும் உம்முடைய கருத்தில் ஒன்றாண்டவரை தொடர்ந்து வழி நடத்துங்க. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்துள்ள வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை எப்போதும் கூட இருக்கட்டும் ஆண்டவரை. ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உம்முடைய பயணத்திலே கர்த்தாவே எந்த ஒரு தடையும் வராதபடி அவர்கள் நடக்க கிருபை கொந்தருளுங்க. ஆசீர்வதிங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. இன்னும் வரப்போற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சபைகளை ஒப்பு கொடுக்கிறோம், விசுவாச மக்களை ஒப்பு கொடுக்கிறோம், பின்மாற்றத்துல உள்ளவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் நடத்துகிறதுக்காக அழைக்கப்பட்ட அந்த அழைப்பில் அவர்கள் உண்மை உள்ளவர்களாயிருந்து கர்த்தர் உம்முடைய ஆத்துமாக்களுக்காக பாரப்பட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் அபரட்சிப்பிலும் கர்த்தாவே ஆத்துமாக்களை கொண்டு வருகிற காரியங்களும் உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கட்டும். தேவ பலன் கிடைக்கட்டும், அபிஷேகிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த வருடத்திலும் கண்ணின் மணியை போல அந்த குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நற்செய்தியை சுமந்து கொண்டு போகிற அந்த நிருபங்களாக இருக்கிற அவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்திலே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்துக் கொள்ளுங்க. குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், வாலிப பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தொடர்ந்து அந்த குடும்பத்தோடு சேர்ந்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியாய் அந்த பிள்ளைகளை சாட்சிகளாய் உமக்கு முன்பாக நிறுத்துங்க ஆண்டவரே. இந்த உலகத்துக்கு ஒளியாயிருக்க உப்பாயிருக்க அளித்தவர் நீர், அவர்களை நடத்த வேண்டுமாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இன்னும் கர்த்தாவே, அவர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் பொறுப்பெடுக்க வேண்டுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்னும் எருசலேம் நகரத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கிறது போல நான் எத்தனை தரமோ உன்னை கூட்டி சேர்க்க மனதாயிருந்தேன் என்று அந்த எருசலேமுக்காக கண்ணீர் விட்டு அழுதவர் நீர் கர்த்தாவே. ஆனாலும் தங்களுடைய இருதயங்களை கடினப்படுத்துகிற அந்த ஜனங்கள் உம்மை மேசியா என்று அறியும்படியாய் அவர்கள் அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று அறியும்படியாய் அவர்களுடைய கண்களிலே தெளிவை உண்டாக்கி கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த உலகத்திலே கர்த்தாவே, இந்த கடைசி நாட்களில் நிற்கிற நாங்கள் உம்முடைய ரட்சிப்பை இழந்து போகாதபடி, அந்த எருசலேம் மக்கள் இழந்து போகாதபடி பாதுகாக்க வேண்டுமாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அயலில் ஒவ்வொரு நாட்டையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மையும் அந்த ஜனங்கள் தேவன் என்று அறியும்படியாய் அவர்களுக்கு அடையாளங்கள், அற்புதங்கள், இன்னும் அநேக ஊழியங்களை அந்த இடத்துல பெருக பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பொய்யான வழிகளையும் விட்டு கர்த்தர் உம்மை காணும்படியாய் அந்த ஜனங்களுக்கும் ஒரு சலாக்கியத்தை, ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இலங்கை தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து மழையினால் பாதிக்கப்படுகிற அந்த ஜனங்கள் அப்பா, இன்னும் கர்த்தாவே அந்த தேசத்திலே நடக்கிற எல்லா காரியங்களும் உம்முடைய பலத்தகரம் அந்த ஜனங்களோடு கூட இருக்கட்டும். ஊழியங்கள் பெருகட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். தொடர்ந்து ரட்சிப்பைக்கான கிருபை கொந்தருளுங்க. அதுபோல கனடா தேசத்துக்காகவும் ஆளுகை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, ஞானத்தை கொடுங்க. இந்த தேசத்தை அழித்து போடாதபடி அவர்கள் ஞானமாய் இந்த மக்களை ஆளும்படியாய் கர்த்தர் நீர் அவர்களோடு பேச வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்படுங்க. இந்த ரேடியோல எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்யும்படியாய் அநேகரை கொண்டு வந்து உம்முடைய ஊழியத்திலே கர்த்தாவை பயன்படுத்த வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் இனிய பாதத்தில் வச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோரென்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோரென்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பெலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. Praise Lord.
Praise the Lord, sister. அருமையான பாடல், அழகாக பாடி முடித்தீர்கள். கர்த்தரின் நாமத்தை உயர்த்தினீர்கள். அது மட்டுமல்லாமல் எல்லாருக்காகவும் பாடப்பட்டு ஜெபித்தீர்கள். அப்படியாக ஜெபித்து துதித்த உங்களையும் கர்த்தர் இந்த புதிய ஆண்டில வெட்கப்பட்டு போக விடுவதில்லை. ஆமென்.
Amen. Amen.
ஆசீர்வதித்து எங்களை உயர்த்துவார். அப்படியாக புதிய ஆண்டில நான் வாழ்த்துகிறேன்.
Amen.
அப்படியாக கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தை ஊழியங்களை எங்கள் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமானால் நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
ஆமென். அப்படியே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென். நாங்கள் அடுத்ததாக வார்த்தையின் சிந்தனைக்குள்ளாய் கடந்து செல்வோம். இந்த நாளும் சிந்தனைக்காக எடுத்த வார்த்தையானது ஏசாயா புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 17லிருந்து நாங்கள் 19ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க போகின்றோம். ஏசாயா புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 17லிருந்து 19ஆம் வசனங்கள் மட்டும் நாங்கள் வாசித்து தியானத்துக்கென ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஏசாயா 43 17லிருந்து 19 வரைக்கும். ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைவது போல அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமென். இந்த இடத்துல நான் சிந்தனைக்காக எடுத்துக்கொள்ற இந்த 17ஆம் வசனத்தை பாருங்க. ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி. அப்ப புறப்பட பண்ணினது யாரு? கர்த்தர். ஏவினது கர்த்தர். நீ என்ன செய்துட்டாய்? அவர் தன்னுடைய கரத்தின் வல்லமையை தான் யாரு, இந்த இஸ்ரவேல் ஜனத்தை யார் மீட்டது, தன்னுடைய நாமம் என்ன, தன்னுடைய வல்லமை என்ன, தன்னுடைய கர்த்தத்துவம் என்ன, தன்னுடைய ஓங்கிய புயம் என்ன என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்த தகப்பன் என்ன செய்கிறார்? எதிரியான பார்வோனை அவருடைய சேனையை புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராத படிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும். அவர் எழுந்திராத படிக்கு, அப்ப எழுந்து மீண்டும் அந்த எதிரி தாக்காத படிக்கு விழுந்து மடிந்து போச்சு விட்டார், விழுந்து கிடக்கும்படி செய்துட்டார். அதை எப்படி செய்தார் என்று சொன்னா, ஒரு திரி அணைவது போல அங்கே என்ன செய்துட்டாராம், அவைகள் அணைந்து போக பண்ணினார்.
ஒரு திரி எப்படி அணையும்? ஒரு காற்று அடித்தவுடன் அது என்ன செய்யும்? அந்த திரி, அந்த எரிகிற விளக்கு, அந்த இல்லாவிட்டால் ஒரு மெழுகு திரி என்று சொல்லலாம், இல்லாட்டா விளக்கு என்று சொல்லலாம். அப்படியாக அந்த எரிந்து கொண்டு இருக்கிறதுக்கு காற்று பலம் அடிக்கும் பொழுது அந்த எரிகிற அந்த ஜுவாலைக்கு தாக்கு பிடிக்காம என்ன செய்யும்? அது அணைந்து விடும். அப்ப அணைந்து விட்டு அணைந்தது போலதான் தகப்பன் என்ன செய்தாராம், இந்த எதிரியாய் வந்த பார்வோனின் சேனைகளை அப்படியாக அடித்தார். கர்த்தர் நமக்கு புதிய காரியத்தை செய்யறது அப்ப சொல்லுகிறார், இதுதான் நான் செய்து உன்னை மீட்டேன். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு இந்த வருஷத்துல எழும்புற எதிரிகளாகிய எல்லா சூழ்நிலைகளும், எதிரான பேச்சுக்கள், எதிரான சூழ்நிலைகள், எதிரான மனுஷர்கள், எதிராக எழும்புற எதுவா இருந்தால், அது உங்களோட வாழ்க்கையில நீங்க எதுவா இருந்தாலும், அது எதிராக உங்களுக்கு அது எதிராக இருந்தால் கண்டிப்பாக தகப்பன் சொல்லுகிறார், நான் அதை அணைத்து போடுவேன். ஒரு திரி அணைவது போல அணைத்து போட. அது வியாதியா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், அது கண்ணீரா இருக்கலாம், கவலையின் பாதையா இருக்கலாம், வேதனையின் பாதை எதுவா இருந்தாலும் நான் என் பிள்ளையோட இருந்து என் பிள்ளைக்கு வருகிற எதிரான சூழ்நிலை எல்லாத்தையும் நான் முறியடிச்சு ஒரு திரி அணைவது போல எப்படி பார்வோன் சேனை அணைத்தனோ அதே போல என் பிள்ளைக்காக நான் செய்வேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதனால்தான் புதிய காரியத்தை செய்யறேன்னு சொல்றேன். இந்த புதிய ஆண்டுல, இந்த 2026ஆம் ஆண்டு, 25 ஆண்டு எப்படி போனது என்று நாம அதை நினைக்க கூடாது. ஏன்னு சொன்னார், அதை விட இன்னும் இன்னும் அவர் எமக்கூட எமக்காக அவர் வைராக்கியமாய் நின்று கிரியை நடப்பிக்க போறார். எல்லா எதிரான சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு சாதகமாக்கி தன்னுடைய பிள்ளைக்கு வெற்றியை கொடுத்து எழுந்திருக்க பண்ண போறார், எழுந்து பிரகாசிக்க பண்ண போறார். அப்படியாக நம்முடைய தகப்பன் சொல்றார். அவருடைய வார்த்தை ஒருமுறை திரும்புவதில்லை, விளை செய்து பலனை கொடுக்கிற வார்த்தைகள் என்றும் இந்த வார்த்தைகள் எங்களுடைய இந்த ஆண்டில எல்லா சூழ்நிலையை மாற்றி போட்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ நடத்தி செல்வார். ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் அடுத்ததாக ஊழியருக்கான ஜெபத்தை ஏறெடுக்கவும் துதிக்கவும் எங்களோடு சிஸ்டர் டோலி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் சகோதரி அழைப்புகள் கொண்டு வந்து நாங்கள் ஜெபிப்போம். Praise the Lord, Sister Dolly.
Praise the Lord, sister. கன நாளுக்கு பிறகு உங்களோட வார்த்தை, உங்களோட குரலை கேட்க மகிழ்ச்சியா இருக்குது. Happy new year. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Amen.
ஆமென். நன்றி.
Amen. Same to you. உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. எடுத்து வாருங்கள் ஊழியக்கார ஜெபத்தையும் துதி பாடலையும் நாங்களோட ஒரு மனப்பாடு.
ஆமென். ஆமென். நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவே கர்த்தர் என்னுடைய இன்றைக்கு பேசின வார்த்தை எப்பொழுதும் பேசுவார் இருந்தால் இது ஒரு பெரிய விசேஷமாக இருந்துச்சு. அதை நான் கூற விரும்புகிறேன். ஏசாயா 41 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆமென் அப்பா. நன்றி உள்ள தகப்பனே, இன்று மட்டும் ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் உங்களுடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்கி வந்த அந்த பெரிதான கிருபைகளுக்கும் உங்களுடைய மகா பெரிதான அன்புக்கும் நான் நன்றி செலுத்துறேன் அப்பா. அப்பா, இந்த ஊழியக்காரங்க உங்களே நம்பி வந்து நிற்கார்கள் ஐயா. திருப்பாதம் நம்பி வந்து நிற்கும் பொழுது நீங்க ஆண்டவரே ஒரு போதும் எங்களை கைவிட மாட்டீங்க, எங்களை ஒரு போதும் வெட்கத்துக்குள்ள போட விட மாட்டீங்க. அதுக்காக வேண்டி நான் நன்றி செலுத்துறேன் அப்பா. இந்த நித்திய வெளிச்சத்துல வெளிச்சமாக வந்து எங்களுக்கு ஆண்டவரே நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆண்டவரே அதுல அப்பா இவ்வளவு பலனும் சத்துவமும் இருக்கிறபடியா நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. அப்பா, யார் சரி ஆண்டவரே பலவீனமா இருந்தாலும் ஆண்டவரே பலமுள்ள ஆவியை கொடுப்பவரே, பலவீன ஆவியை முறித்து அடித்து அடித்து முறித்து போடுகிற உங்களோட கரத்துக்கு உங்களோட வல்லமை நிறைந்த வல்லமைக்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் வந்து உங்களோட நாமத்தை உயர்த்தும் பொழுது அவர்களுக்கு நீங்க புதிதான வெளிப்படுத்தலை இன்று மாலை கொண்டு எங்களுக்கு அப்பா தெரிவிக்க போற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாங்க நன்றி செலுத்துறோம் அப்பா. அப்பா, உங்களோட சமூகத்துல நாங்க நிற்பதே பெரிதான சிலாக்கியமா இருக்கிறபடியா நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. வனாந்தரத்துல ஆண்டவரே நீங்க வழி நடத்தி கொண்டு வந்தது போல ஆண்டவரே கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களை தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளையும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர்வாக்கி கொடுத்தீர் ஆண்டவரே. நன்றி சாமி. நீங்க அதுல இருந்து வல்லமை கொடுத்து அவர்களை வழிநடத்தின தகப்பனை இப்பொழுதும் ஆண்டவரே இந்த உங்கள் ஜனங்களை இப்பொழுதும் வழிநடத்த வல்லவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க நல்லவரும் போதுமானவரும் பெரியவருமா இருக்கிறபடியா நன்றி. இப்பொழுது இந்த புதிய வருடத்துல புதிதான காரியங்களை உங்களோட ஊழியக்காரங்க மூலமாக நித்திய வெளிச்சம் சங்கமம் வானொலி அப்பா வார்த்தையின் வெளிச்சம் எல்லா வார்த்தையின் மூலமாக நீங்க ஆசீர்வதித்து கொண்டு வர கிருபைகளுக்கு நன்றி. இன்று மாலை நேரம் ஆண்டவரே புதிதான ஆசீர்வாதத்தோட யாவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக தாழ்த்தி ஜெபிக்கிறேன் பிதாவே. நன்றி இயேசுவே, நன்றி. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஆமென். யெகோவாயீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உன் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா யெகோவா எல்ரோஹி சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர் உன்னதர் நீரே, உம்மை போல் வேறொரு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என்னுள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என் மேல வந்து கொண்டீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர், உம் அன்பிற்கு இணையில்லையே. என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வே, நீரே என்றென்றும் போதும். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எமக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆமென். எங்களுடைய ஆண்டவர் மட்டும் எங்களுக்கு போதும். ஏன்னா அவர் எங்க கூட இருக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக நிற்பவன் யார்? அந்தபடியா அவர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கபடியா நான் அவரை நன்றி உள்ளத்தோடு ஜெபித்து யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்தின் மூலம். ஆமேன், ஆமேன். நன்றி இயேசுவே, நன்றி. ஆமேன் என்று கூறி ஜெபிக்கிறேன். நன்றி இயேசுவே, ஆமேன்.
ஆமென், ஆமென். நன்றி, நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான பாடல், அழகாக பாடினீர்கள். ஆமென். உங்களை அர்ப்பணித்த பாடல் இனி மாத்திரமே போதும் என்று சொல்லி இந்த வருஷத்துல அப்பாவுக்காண்டி உங்களை அர்ப்பணிச்சிருக்கிறீங்க. அந்த அர்ப்பணிப்புக்குள்ள கதை சொல்றார். ஆமென். அர்ப்பணிச்ச அந்த வாழ்க்கையில அவர் தன்னுடைய ராஜ்யத்தை நீதியை முதலாவது தேடுங்க, அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும்.
ஆமேன்.
சாலமோன் ஞானத்தை மட்டும் கேட்டார், எல்லாவற்றையும் கர்த்தர் கூட கொடுத்தார். அதே போல உங்களுக்கும் கூட கொடுத்து இந்த வருஷத்தை நிறைவு ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார் என்று கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். எல்லாருக்கும் ஜெபித்து உங்களையும் துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தம் நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி sister.
Amen. God bless you sister. நன்றி, நன்றி. ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென். நாங்கள் அடுத்ததாக வானொலி ஆசீர்வதித்து நேருக்கான ஜெபத்தை ஏறெடுக்க எங்களோட சிஸ்டர் ரஞ்சினி அலங்காரமணி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் சௌரி அழைப்பு கொண்டு வந்து நாங்கள் ஜெபிப்போம். Praise the Lord, sister.
Praise the Lord, Sister Subha. Happy New Year.
Praise the Lord. Praise the Lord. Same to you. Amen.
ஆமென். கர்த்தர் புதிய வருஷத்தை தந்திருக்கிறார், எனக்கு தந்திருக்கிறார், உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டில பெரிய காரியங்களை செய்வார். எடுத்து வாருங்கள், உங்களோடு நான் ஒருமனப்படுகிறேன்.
Amen, amen. Thank you, thank you, thank you, Jesus. Thank you, Lord, for Lord, in Nithiya Velicham, as we have joined as a family in newness, Lord, in oneness, Lord Jesus, in our hearts and our minds and our spirits coming before you, Lord, as one man. Lord, we thank you, Lord Jesus, because it is nothing but your love and your goodness and your kindness, Lord Jesus, that, Lord, for your body of Christ, Lord, that you have emanated, Lord Jesus, and given us such a privilege, Lord, to come and serve you, love you, Lord Jesus, in the name of Jesus. So we, Lord, bring, Lord Jesus, at this time, Lord, even as Sister Suba is coming and, Lord Jesus, being the host this evening, Father, be with her, Lord, today and tomorrow. And Lord, lead her and guide her each step of the way, Lord, and anoint her and be with her. Give her, Lord Jesus, new wisdom and, Lord, anointing to rest upon her, Lord Jesus, for this new year. So we thank you for that, Lord, leading and guiding her, Lord. And we also, Lord, thank you, Lord, for many that has already come and gathered and worshipped and adored and also brought forth, Lord, much of your adoration with singing songs and worship, Lord, and praying, Lord Jesus, standing in the gap. We thank you for Sister Karuna and Sister Dolly's ministry, Lord, that has gone forward already. And we thank you for them, Lord, and their families, and bless them as well. And we thank you, Lord Jesus, even as Brother Leslie and Sister Rita, Lord Jesus, in the background, Lord, doing so much, Lord, to get these channels working morning till evening, Father, with all that goes on, with all that, Lord Jesus, that takes place, Lord, for the production of it, Lord, and also the recordings, Lord, and also to go into, Lord, YouTube and all the networks, Lord, Facebook and all the rest, Father, for others to come back, Lord Jesus, and be blessed by it and also make a difference for the kingdom. Oh, we thank you, Lord. Now we ask you, O God, that you would, Lord, give them a fresh anointing and a blessing over their lives, Lord, and their families, Lord, in this new year once again, Father, we pray. Thank you, Lord, for newness of your freshness of what you have in store for us, Lord, comes from you and nothing else but the power of the Holy Spirit coming and emanating and, Lord, filling us up, Lord Jesus, afresh, Lord. So we thank you for that, Lord Jesus, for all that you have, Lord, this year, Lord, once again, Lord, to make a difference upon the souls that come. And Lord, even as they are listening this very moment, Lord, from 110 nations, Lord, across the land and the seas, Lord, as you have, Lord, given them favor, Lord, to come and join. It is not an accident, Lord, that they would, Lord, come and, Lord, somehow get tuned, Lord, to these channels, Lord, even as they are, Lord, ministered by it, Lord, the ministers of the gospel, Lord Jesus, for the power of salvation, Lord, that they would, Lord, line up and come back, Lord Jesus, and Lord, this New Year messages to come out, Lord, even this week, Lord, before the end of this week, Lord, whoever you have lined up, Lord Jesus, would come as the servants of the Lord's lips be anointed as they go forth, Lord, and bring forth your word, Lord, into the hearts and minds of the people, oh God, as they find deliverance, Lord, and much of it going on only with the power of the gospel, power of your salvation, That is in only with the preaching of the word. And as the word has been preached, Lord, that is going to deliver them. The chains are going to fall off, Lord, and make a difference by the anointing power of the Holy Spirit that breaks every yoke of bondage. So we thank you for that, Father, in the name of Jesus. And I also pray for the listeners, Lord, even as they are, Lord Jesus, come back there, Lord, looking up to you, Lord, the author and the finisher of their faith, even as you have given them such a promise, Lord Jesus, according to Lord Jesus, Jeremiah 29:11. I know the plans I have for you, saith the Lord, plans not to harm or destroy, but to give you a hope and a future, and Lord, and prosper accordingly, Lord. So we thank you for that very promise, Lord Jesus. We decree and declare that promise upon each and every one of them that have come and joined, Lord. And you would, Lord, make it known to them what a living Savior God Almighty has his plans for him. He has engraven them in the palms of their hands, and their walls are continuously before them, before you, Lord Jesus. So we thank you for that, Lord. We thank you, Master, because you are concerned, Lord, that just as much you died for us, for our souls, Lord, that we might have eternal life. You care for our well-being, Lord. Oh, Father, emotionally, Lord, and spiritually, Lord, and physically, Lord Jesus. A touch from you, Lord, this very moment, Lord, those are physically, Lord, having any kind of ailments and diseases, Lord. You are the one, Lord, who succumbed, Lord Jesus, on the cross of Calvary, the very way in which you bore upon your body, Lord, our sins and our sicknesses, Lord, by which, Lord Jesus, you said it is finished, and by the stripes you received upon your body, we are healed. Therefore, those healing virtues are flowing through them this very moment and bringing them, Lord Jesus, into complete recovery, Lord. Whatever they might have, Lord, be healed in the name of Jesus. We thank you for that touch upon them as well. Now we pray, Lord Jesus, many that have come with many requests, Lord, even this new year, Lord, maybe some are not even having proper jobs yet, Lord, looking for proper employment, Lord. Oh, Father, in the places, in the countries, Lord, that they represent, Father, that you would open doors no man can shut. Open the windows of heaven and pour out that blessing upon them, Lord. This new year, I pray, in Jesus' name. All their needs be met, Lord, according to your riches in glory through Christ Jesus. That is your promise, Lord, what you have given to us, Lord, according to Philippians 4:19. Oh, my God shall supply all your needs according to his riches in glory through Christ Jesus. And we thank you for that, Lord. We also thank you, Lord, for many, Lord, that we would like to remember Brother Mahendran, Lord, with his commitment, Lord, and also Sister Rita, who works, Lord, along with Brother Mahendran to bring about these programs, coordination of the programs, and Brother Leslie, Lord, who does all the other recordings and everything that takes place, Lord Jesus, in the background, Lord, that you are a God of the one who rewards them, Lord Jesus. What we see and not see, Lord, you see them, Lord Jesus. So we thank you for that, Lord. Oh, Father, in the name of Jesus, I commit them all to you, Brother, to the end of this week, Lord. Every blessing, every way, Lord, in which you would bring it about for your ministry through these networks, I pray in Jesus' name. Amen and amen.
Amen, amen, amen. Thank you, sister. Thank you, thank you for praying. Thank you for spending time. Thank you. God bless you, you and your family, your ministry. Thank you, sister.
Amen. Amen. God bless you too, Sister Subha. Amen.
Amen, amen, amen. கர்த்தர்.